வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி ஒரு சுண்டல் செஞ்சு காட்ட போகிறேன். அது வந்து நம்ம பீச்சு சுண்டல்னு சொல்லலாம், கரம் மசாலா சுண்டல்னு சொல்லலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை பட்டாணியை நைட்டு ஒரு 10 மணிக்கு நான் ஊற வச்சு காலையில் செஞ்சேன். அதனால் நைட்டு 10 மணிக்கு ஊற வச்சோன்னா நம்ம காலையில் வந்து 8 மணிக்கும் செய்யலாம், 10 மணிக்கும் செய்யலாம். இதை வந்து குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கணும், அது தனியாக வச்சுருக்கேன். மசாலா அடிக்கிறதுக்கு வெங்காயம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, 3 பச்சை மிளகாய் இதை வச்சு வந்து கொஞ்சமாக நம்ம கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். நம்ம இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கேரட்டு, தேங்காய், வெங்காயம், மாங்காய் 4 பார்த்திங்கன்னா டெக்கரேஷனுக்கு. இது தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, சோம்பு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அடித்து எடுத்துன்னு வந்துடணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு, வானல் வச்சாச்சு. அதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு தூள் போட்டுருவோம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடிச்சு வச்சு அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கிறோம். பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டால் பேஸ்ட்டு நல்லா வதக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டாச்சு. இந்த மசாலாலாம் ஒரு பாதி உப்பு இப்போ போட்டுக்கோ. அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி போட்டு அதுக்கப்புறம் மீதி பாதி உப்பு போட்டுக்கோம். இந்த சுண்டலுக்கு தேவையான உப்புல பாதி இப்போ போட்டோம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, இந்த பச்சை வாடை போகணும். நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம இந்த வேக வச்ச பட்டாணியை போட்டுக்கணும்.
இஞ்சி பாதி உப்பு போட்டோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம்ல வேக வச்ச பட்டாணியை, அதை இப்போ தூவி இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேண்டியதுதான். இதை நல்லா கொர கொரப்பாக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அது மசாலா சுண்டல்ன்றதால நிறைய இதில் வந்து டேஸ்ட் இருக்கணும். இது ஏற்கனவே நம்ம உப்பு போட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டால் சரியாக இருக்கும். மசாலாவில் வர உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டிட்டா பீச்சு சுண்டல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டெக்கரேஷன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க. சுவையான கரம் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பீச்சு சுண்டல்னு சொல்லலாம். அதுக்கு நான் டெக்கரேஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக இதில் வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், பொடியாக நறுக்குனா தேங்காய் கொஞ்சம், பொடியாக நறுக்குனா மாங்காய். தேங்காய் மாங்காய் வச்சு ஒரு கரம் மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பீச்சு சுண்டலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.